Om Sairam. என் அன்பு குழந்தையே, திருமண பேச்சு, நல்ல உறவு, நல்ல வருகை, அற்புதமான நிகழ்வு, அதிசய செய்தி, மனதை குளிரும் செய்தி என நல்லது நடக்கப் போகிறது. நிராகரித்து விடாதே தங்கமே. சீரடியில் இருந்து நான் உன்னிடம் பேச இப்போதே அவசரமாக வந்துவிட்டேன். நின்று கேட்பாய்தானே? நல்லதொரு முடிவு கிடைக்கப் போகிறது. நீ உன்னுள் பிழங்கிக் கொண்டிருக்கும் விஷயத்திற்கு நல்ல ஒரு செய்தி, நல்லதொரு முடிவு கிடைக்கப் போகிறது. கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வரப்போகிறார்கள். தடைப்பட்ட காரியத்திற்கு நல்ல விடை கிடைக்கப் போகிறது, தீர்வு கிடைக்கப் போகிறது. உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை நான் தட்சணையாக எடுத்துக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை உருவாக்கி விட்டேன். கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்கக்கூடாது என்று சொன்னேன். தேவையில்லாதவற்றிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன். உனக்கு நல்லது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது, கெட்டது நடந்தாலும் ஒரு காரணம் இருக்கிறது. கவலைப்படாதே, பயப்படக்கூடாது, எதை நினைத்தும் பயப்படக்கூடாது. உனக்கு கிடைக்காத நடக்காத விஷயம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். தன்னந்தனியாக இருக்கும்போது ஏன் கலங்குகிறாய்? உன்னை வேண்டாம் என்று யார் கூறிவிட்டு சென்றாலும் கோபத்தை காட்டுகிறாயே, அந்த கோபம்தான் கொடியது என்று சொல்கிறேன். கோபம் வேண்டாம். நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். கவலைப்படக்கூடாது. உனக்கான வேலையைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். ஒரு சிலது உனக்கு நடப்பது வேதனையையும் வருத்தத்தையும் தரத்தான் செய்கிறது. உன் பக்கபலமாக நான் இருக்கும்போது நீ ஏன் பயப்படுகிறாய்? உனக்கு நிச்சயம் நான் வழிவகுப்பேன். இதிலிருந்து விடுபட நான் சரி செய்வேன். என் பிள்ளைகளின் கஷ்டம்தான் என் கஷ்டம். அதை தீர்த்து வைப்பதுதான் என் வேலை. பயத்தை தூக்கி எறிந்துவிடு, மகிழ்ச்சியாக இரு. போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கை, எதிர்பாராத நிகழ்வுகள், எண்ணி கூட பார்க்க முடியாத துரோகங்கள், கிடைக்குமா கிடைக்காதா என்ற எதிர்பார்ப்புகள் நிறைந்த ஏமாற்றங்கள், தொடர் தோல்விகள், இப்படித்தானே உன் வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்கிறது.
எப்படி நடந்தால் என்ன, நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் இதோ அருகில் வந்துவிட்டது. இதை சொல்வதற்காகத்தான் நான் சீரடியில் இருந்து அவசர அவசரமாக உன்னிடம் பேச வந்தேன். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று இருக்காதே. முடிவை டக்குன்னு எடுத்து விடாதே. தேவையில்லாத முடிவு உன் மனக்குழப்பம்தான் கண்டதை போட்டு குழப்புகிறது. வெகு நாட்களாக நீ ஏங்கிக் கொண்டிருந்த விஷயத்தை நான் நிச்சயமாக நடத்தி காண்பிக்கிறேன். எவ்வளவோ நாள் பொறுத்து விட்டாய், இன்னும் ஒரு சில நாட்கள் பொறுக்க மாட்டாயா? பணப்பிரச்சனையும் தெரியும், மனப்பிரச்சனையும். இந்த பணப்பிரச்சனை இருப்பதால் தான் உனக்கு மனப்பிரச்சனை. உன் துணையாக நான் இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? பயப்படாதே. அடுத்த கட்டத்திற்கு எப்படி செல்வது என்று மட்டும் யோசி. வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானதுதான். கடன் பிரச்சனை, பணம் பிரச்சனை, மனப்பிரச்சனை என்றால் வாழ்க்கை வாழ்வதே கஷ்டம்தான். ஆனால் அதிலிருந்து மீண்டு வர முடியும் தானே? மீண்டு வர முடியாது என்று யாராவது சொன்னார்களா? எதற்கும் உனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லையா? ஒரு வாய்ப்பு என்ன, இரண்டு வாய்ப்பு என்ன, அடுத்தடுத்து வாய்ப்பு கிடைத்தது. நீதான் தவற விட்டு விட்டாய். அதனால் தான் நான் அடிக்கடி சொல்வது, வாய்ப்பை நழுவ விடாதே என்று. தேடி வரும் அதிர்ஷ்டத்தை தட்டி விடாதே, தாண்டி செல்லாதே என்று இதற்காகத்தான் சொன்னேன். நீ மனம் தளர்ந்து போனாய். மனம் தளர்ந்தால் என்னவாகும்? எதையும் ஈடுகட்ட முடியுமா? ஈடுகட்ட முடியாது. நீயும் பக்தியோடு தான் இருக்கிறாய், இல்லை என்று சொல்ல மாட்டேன். பக்தி இருக்கும் அளவிற்கு உன்னிடம் பொறுமை இல்லை, அவ்வளவுதான். நம்பிக்கை இருக்கணும். எதற்கு இந்த வீணான கவலை? நம்பிக்கையை உன் மனதில் உறுதியாக வைத்திரு. நீ நினைத்ததை நான் நடத்தி வைக்க தயாராகிவிட்டேன் என்றுதானே சொன்னேன். அதற்குள் அவசரப்படாது. நீ அவசரப்படுவதால் தான் தவறான முடிவை எடுக்கிறாய். அதனால் தான் உன் சாயி உன்னிடம் அவசரமாக சீரடியில் இருந்து வந்தேன். பயப்படக்கூடாது. உனக்கான வேலைகள் எல்லாம் நடக்கப் போகிறது. உனக்கு தொல்லைகள் தந்தவர்கள், தொந்தரவு கொடுத்தவர்கள் மிகப்பெரிய பாவத்திற்கு ஆளாகிவிட்டார்கள். கடவுள் துணை உனக்கு இருப்பதால் தீய குணங்களை கொண்டவர்கள் யாராலும் உன்னை நெருங்கவே முடியாது. அர்த்தமில்லாத வாழ்க்கை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இனி உன் வாழ்க்கையை அர்த்தப்படச் செய்யப் போகிறேன். உன் சாயின் வாக்கு எப்போதும் பொய்யாகாது, பொய்த்ததில்லை. கவலையின்றி இரு. நான் இருக்கிறேன் உனக்கு. அனைத்திலும் வெற்றி பெறச் செய்வேன். நினைத்தது நடக்கவில்லை என்று மட்டும் திரும்ப திரும்ப உன் மனதில் எண்ணம் இருக்கக்கூடாது. உயிருக்கு உயிராக உன்னை அரவணைத்து நான் பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். சீரடியிலிருந்து அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
எதையும் தாங்கும் சக்தி உனக்கு இப்போது வேண்டும், இந்த நேரத்தில் இருக்க வேண்டும். கவலையே படக்கூடாது. நல்ல முகூர்த்த நாளில், நல்ல சுபதினத்தில் உன் வீட்டில் நல்லது நடக்கப் போகிறது. இந்த சாயியை முழுமையாக நம்புகிறாய் தானே? சோதனைகள் வந்தால் என்ன? தொடர்ந்து தோல்விகள் தான் வந்தால் என்ன? அதை எதிர்த்து நெல் என்று தான் சொல்கிறேன். அதுவும் நம்பிக்கையோடு எதிர்த்து நிற்கணும். அடுத்தடுத்த இடத்திற்கான வெற்றிகள் கிடைத்துவிடும். நீ இழந்ததை விட மிகப்பெரிய வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கிறது. இப்போது உனக்கு வந்திருப்பது எவ்வளவு பெரிய சோதனை என்று மட்டும் நினைக்காதே. உன் சோதனைகளை எதிர்த்து நிற்கும் தன்னம்பிக்கை எவ்வளவு பெரியது என்று நினைச்சுக்கோ. அதுதான் முக்கியம். வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ எடுக்கும் முடிவு சரியாக இருக்க வேண்டும். எல்லாமே இருள் சூழ்கின்ற நேரம் என்று மட்டும் நினைத்துவிடக்கூடாது. நல்ல எண்ணங்களை மனதில் உதிக்கச் செய். உன் கடமைகளை செய். அதுவும் நேர்மையோடு செய். நிச்சயம் உன் காரியம் கைகூடும். நீ நினைத்தது அனைத்தும் நடக்கும். இனி உனக்கு எந்த தடங்களுமின்றி நன்மையாக நல்லதாகவே நடக்கும். இது உன் சாயியின் சத்திய வாக்கு. நிச்சயமாக உன்னை பாதுகாக்க, வழி நடத்த நான் உன் பின்னால் வந்து கொண்டே இருக்கிறேன். கஷ்டமான சூழ்நிலையை சந்திக்கிறேன் என்று மட்டும் பொறுமை விடாதே. இதுவும் மாறும், இதுவும் கடந்து போகும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.